ஹலோ,
என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஐயோ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பிள்ளைகள்லாம் என்ன பண்றாங்க?
பிள்ளைய அந்த வீட்டுக்குள்ள விளையாண்டுகிட்டு இருக்குதுங்க. ஆ, வீட்டுக்காரர் நல்லா இருக்காரு, அவர் வேலைக்கு போயிட்டாரு.
வீட்டுக்காரவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா?
நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
வீட்டுக்காரு பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ம், ம், ம்.
ஆமா, உங்க அத்தை என்ன பண்றாங்க?
என்னடி இப்படி கேக்குற? எங்க அத்தை மண்டையை போட்டு 3 வருஷம் ஆச்சுல்ல.
அப்படியோ?
ஆமா,
இந்த பாருங்க, நான் சுத்தி வளைச்சு பேசாம நேரடியா ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன்.
கேளு கேளு.
நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
என்னடி இப்படி கேட்டுட்ட? நான் தாண்டி உன் ஃப்ரெண்டு கோமலவல்லி.
அத்தி கோமலவல்லி நீயா? அத்தி என்னடி, ஐயோ நான் யாரோன்னு நினைச்சு பேசிவிட்டேன்டி. நிறைய பேர் பேசுறாங்களா, யார் என்ன ஏதுன்னு தெரியாம பொத்தாம் பொதுவா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுப்படுறது. அப்புறம் தான் அவங்க ஊர் பேரை கேட்கறது, இல்லைன்னா தப்பா ஆயிரும்பாரு. அதனாலதான் நல்லா இருக்கியாடி?
நல்லா இருக்கேன்டி. ஏண்டி ஊருக்கு வந்தியே, ஒருட்டி என்னை பார்த்துட்டு போகணும்னு உனக்கு தோணலை பத்தியா?
இதை நான் கேட்கணும்டி. இவ்வளவு கிலோமீட்டர்ல இருந்து அவ்வளவு தூரத்துல வந்து இருக்கிறேனே, நம்மளை தேடி வந்து ஒரு வார்த்தை எப்படி இருக்கேன் நீ கேட்கறதா இல்லையா?
அது உண்மைதான். நான் தான் இந்த விளங்காத வயல கல்யாணம் பண்ணிருக்கேனே, எனக்கு தான் அங்கிட்டு இங்கிட்டு போகிறதுக்கு குடுப்பனை இல்லையே.
அத்தி ஆஸ்பத்திரியில போய் பாக்கலையாடி, எப்பயில இருந்து விளங்காம போச்சு?
விளங்காம எல்லாம் போகலடி, அவர் நல்லாதான் இருக்காரு. விளங்காத மனுஷன்னு எல்லாரும் சொல்ற மாதிரி பொதுவா சொன்னா இவ வேற.
கூறு கட்ட மனுஷன்.
ஆமா ஆமா, கூறுகட்ட மனுஷன். ஓ
எதுக்கு அப்படி கூறு கட்ட மனுஷனை கல்யாணம் பண்ண? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த சூத்தக்காத முன்னாடி நீ சுத்தாத. நீ கேட்டியா?
ஆமாடி, நீ சொன்னதை நான் கேட்கல.
பாத்தியா, நான் அந்த கவட்டக்கால முன்னாடி சுத்தி அவனே கல்யாணம் பண்ணனால என் லைஃப் நல்லா இருக்குது.
உனக்கு இந்த பட்ட பேர் வைக்கிற புத்தி இன்னும் போகல பாரு.
என்னடி செய்யாது, சின்ன பிள்ளையில இருந்து தொத்திக்கிச்சு. உனக்கு கூட கோமலவல்லின்னு பேரு. நான் செல்லம்மா என்ன சொல்லுவேன்? ஒளர்வாயி ஒளர்வாயின்னு கூப்பிடுவேன்ல.
ஆமாடி,
அதே மாதிரிதான் இப்போ உளறிக்கிட்டு இருக்க பாரு. இவ்வளவு நாள் கழிச்சு உன் குடும்பத்து விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லி கொட்டிக்கிட்டு இருக்கிற.
உன்னை விட்டா நான் யார்கிட்டடி சொல்லுவேன்?
இப்படி ஊரெல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்கிறத நமக்குள்ளதே வச்சுக்கணும்.
ஆ சரி, அப்ப நான் சொல்லவா வேண்டாமா?
சரி சரி, சொல்லணும்னு போன் போட்டுட்டு இல்ல சொல்லு.
இந்த இருந்த மனுஷன் ரொம்ப என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாருடி. எப்ப பார்த்தாலும் நான் ஏதாச்சும் இங்க நின்னு பேசுறேன் அங்க நின்னு பேசுறேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி வீட்டுல வந்து என்னை போட்டு தர்மடி குடுக்குறாருடி.
நீ அவரை கூப்பிட்டுக்கிட்டே நேரா நின்னு பேச வேண்டியதானே?
கூப்பிட்டுக்கிட்டே பேசவா? என்னடி சொல்ற நீ? நேரா நில்லுன்னு சைடுல நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கிற.
நீ தானே சொன்ன இங்கிட்டு நின்னே அங்கிட்டு நின்னேனே.
ஐயோ, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது என்னால. என் புருஷன் சரியில்லைன்னு குத்தம் சொல்றதுக்கு உன்கிட்ட போன் போட்டா நீ என்ன பாடப்படுத்திக்கிட்டு இருக்க.
அட சந்தேகப்படுறானா அவன்?
ஆமாடி.
கண்ணுல குச்சியை வச்சு குத்தத்துக்க அவனை வெளு வெளுன்னு வெளுக்க மாட்டியாடி நீனு? கம்பியை காய வச்சுட்டு சரட்டுன்னு காலில் இழுத்து விடுங்கிறேன். அவன் வீட்டிலேயே படுத்து கிடப்பேன். அப்ப சந்தேகப்பட மாட்டேன். நம்ம எங்க போறோம் எங்க வர்றோம்னு சந்தேகப்படாம பாத்துக்குவியா இல்ல? படுத்துக்கிட்டே இருந்தா அவன் அங்கிட்டு இங்கிட்டு போறனாலதான் நம்ம மேல சந்தேகம் வந்துகிட்டு இருக்கு. புத்தி அவங்க புத்தி அப்படி இருக்கிறனாலதான் நம்மளையும் சந்தேகப்படுறாங்க. நீ அவனால இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வச்சிருக்கணுங்கிறேன். என்னை மாதிரி ஆளா இருந்துச்சுன்னு வச்சுக்க, விட்டு விட்டுன்னு வெட்டி விட்டுருப்பேன் நான். நீ வச்சுக்கிட்டு இருக்கிறத சரியில்லை. அடிக்கிறதா?
ஏண்டி கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் இல்லையா?
அதுக்காக புல்லு வளர்ந்துகிட்டே இருக்குன்னு விட்டுருந்தா காடு ஆயிராதா? பறிச்சு போட்டா தானே கொஞ்சமாவது லெவலா இருக்கும்.
அதுவும் சரி தாண்டி நீ சொல்றது. இந்த மாதிரி ஒன்ன மாதிரி புத்திமதி சொல்றதுக்கு ஆள் இல்லாம தான் நான் இங்க கடந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சிறுசா இருக்கையில வேகமா புடுங்கிடலாம்டி. வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் வெட்டணும். சந்தேகம்லாம் ஆரம்பத்துல கட் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி புருஷனோட வாழ்றதுக்கு நீ வாழா வெட்டி ஆத்தா வீட்டுல போய் இருக்கலாம்.
பத்தியா, இது நீ முன்னாடியே போன் நம்பர்லாம் கொடுத்துருந்தீனாக்கோ நான் நல்லது கெட்டதை உன்கிட்ட பேசி இருந்திருப்பேன். சரி, அதை விடு.
இப்ப ரெண்டு பிள்ளை பெத்ததுக்கு அப்புறம் பேசிட்டு என்ன பிரயோஜனம்? பிள்ளைய வளர்க்குற வரைக்கும் உன் புருஷனோட தான் இருந்து ஆகணும். அட்ஜஸ்ட் பண்ணி இரு. இல்லைன்னா உன் புருஷனை உன் வழிக்கு கொண்டு வர பாரு. எங்க வீட்டு மாடு ரொம்ப நாள் அப்படித்தான் ஆடிக்கிட்டு திரிஞ்சிச்சு. அது சௌரியத்துக்கு நான் மூக்கணாங்கயிற போட்டு இழுத்து இழுத்து கட்டி இப்ப என் சௌரியத்துக்கு நான் போற பக்கமே போகும்.
ஆ ஆ
அந்த மாதிரி ஆட்டி வச்சுக்கிட்டே இல்ல.
ஆத்தி அது எங்க நான் இப்போ உன்கிட்ட போன் போட்டு பேசின விஷயத்த கூட நீ என் வீட்டுக்காரர்கிட்ட பாத்தீன்னா சொல்லிவிடாத. நான் ஏதாச்சும் இல்லடி.
எனக்கு இதே வேலையா நான் உன் புருஷனை பார்த்து சொல்றதுக்கு? சரி இருடி, நீ நானும் பொம்பளை தானே, அதுவும் இல்லாம சின்ன வயசு ஃப்ரெண்டு தானே.
ம். ஆ.
நம்ம போன் போட்டு பேசுறதுனால இதை உன் புருஷன்ட்ட மறைச்சு என்ன பண்ண போறா? சொல்ல வேண்டியதானே.
ஐயோ, அதை சொன்னாலும் அந்த ஆள் புரிஞ்சுக்க மாட்டார். நான் அப்படியே நேக்கு போக்கு அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். நீயே முந்திக்கிட்டு உங்க பொண்டாட்டி என்கிட்ட போன் போட்டு பேசுறான்லாம் சொல்லாத என்ன.
அடியே, பொம்பளைக்கு பொம்பளை பேசுனா என்ன, ஏன் மறைக்கிற நீன்னு தைரியமா சொல்ல வேண்டியதானே. நான் எதுவும் சொல்லி கொடுத்து உன் குடியை கெடுத்து போடுவேன்னு நினைப்பாரோ அந்த ஆளு.
என்னன்னு நினைக்காரோ தெரியல. யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு கட்டுப்படுத்தி வச்சிருக்காருல்ல.
என்கிட்டயுமா பேசக்கூடாதுன்னு சொன்னாரு? என்கிட்ட என்ன குறை கண்டாராம் உன் புருஷன்?
உன்கிட்ட மொத பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னாரு?
ம்.
வரட்டும் வீட்டுக்கு. நீ என் வீட்டுக்கார கூப்பிடுறதுக்கு வருவார்ல, அப்ப எப்படி வச்சுக்கிறேன்னு பாரு.
ம். சொல்லிவிடாத என்ன.
சரிடி, நம்ம ரெண்டு பேரும் பேசுறது அவருக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, நான் யாருக்கு போன் போட்டாலும் யாருக்கிட்ட எனக்கு போன் வந்தாலும் அவருக்கு கேக்குற மாதிரி போன்ல ஏதோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு.
அடி கூறு கட்ட மாவளே, ஏண்டி இவ்வளவு நேரம் நீ ஓ புருஷனை பத்தியா சொல்லிக்கிட்டு இருந்த?
ஆமா.
ஆத்தே, ஏண்டி அவ தங்கம் தருமம் இல்லையா அவரு? அவரை போய் இப்படி குறை சொல்ல உனக்கு எப்படி மனசு வருது? இந்த பாருடி, ஓ மொகர கட்டைக்கு மாப்பிள்ளை கிடைக்காம இருந்தப்ப அவருதே உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவரை தாங்கு தாங்குன்னு தாங்காம இப்படி போனை போட்டுக்கிட்டு என்கிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்கியே, உனக்கு வெட்கம் இல்ல, மானம் இல்ல? இந்த பாரு, மரியாதைக்கு உன் புருஷனை தாங்கு தாங்குன்னு தாங்கி வாழ பாரு. உன் புருஷன் மாதிரி புருஷன் கிடைக்க நீ தவம் இருந்திருக்கணும் முடியும். எத்தனை பிள்ளைங்க அவர் பின்னாடி சுத்துச்சு தெரியுமா? நான் நடக்க ஏங்குறேன். கேராக இந்த கவட்டக்காலை வந்து மாட்டிக்கிட்டேன். சரி விடு, அந்த ஏக்கத்தை வேற நான் சொல்லி ஆத்திக்காம. இந்த பாரு,
ஏய், என்னடி அப்ப அது அப்படி பேசுன, இப்ப இப்படி திருப்பி பேசுற?
இந்த பாரு, சில பேருக்கு உரைக்கணும்னா நேரடியா சொன்னா உரைக்காது, சுத்தி வந்து சொன்னாத்தே உரைக்கும். அப்படித்தே உனக்கு சுத்தி புத்திமதி சொன்னேன், தெரிஞ்சுக்க. இன்னைக்கிட்ட போனை போட்டு சொன்ன மாதிரி 4 பேர்கிட்ட போனை போட்டு உன் புருஷனை பத்தி குறை சொல்லாத, தப்பு. குடும்பத்துல அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து பழகு.
ஏண்டி இப்ப நான் என்ன தாண்டி பண்ணட்டும்?
போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வாயை மூடிக்கிட்டு போய் அடுப்படியில வேலையை பாரு. நல்லா குடிய கெடுத்து. ஆத்தே, கொஞ்ச நேரத்துக்குள்ள எனக்குள்ள 7.5 இழுத்து விட்டுருப்பா போலயே. இவ புருஷன் இந்த போன்ல கேட்டுப்புட்டு என் புருஷன்ட்ட சொல்லி இந்த ஆளு தையா தையா நடிச்சு என் முதுகிட்ட நான் பேத்திருப்பாரு நேரம். ஊருக்குள்ள சும்மாவே குடிய கெடுக்கிறவன் பேர் வாங்கி வச்சிருக்கேன். இது பத்தாதான் எனக்கு.
ஆத்தே, கேட்டிருப்பாரோ எல்லா ரெக்கார்டையும்? இந்த போன்லயும் ரெக்கார்டு ரெக்கார்டு வச்சிருப்பாங்க. டேய் சின்னவனே.
என்னங்கம்மா?
டேய் சின்னவனே, இங்க வா, இந்த போன்ல ரெக்கார்டு இருக்குதான்னு பாருடா.
இதோ வரேங்கம்மா.